ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, திருநீற்று புதன் தொடங்கி இந்நாள் வரை இந்த தவக்காலத்தின் வாசகங்களை எல்லாம் நாம் படிப்படியாக வாசித்து பார்த்தோம் என்றால் ஒவ்வொரு வாசகமும் ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக வாழ நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. நாம் எப்படி மாற வேண்டும், எப்படிப்பட்ட சூழலில் ஆண்டவரை அணுகிச் செல்ல வேண்டும், ஆண்டவரை அணுகிச் சென்றால் எதெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு வாசகமும் நமக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் இன்றைய வழிபாட்டு வாசகங்களை நாம் கூர்ந்து வாசிக்கின்ற பொழுது நாம் நீக்க வேண்டியது ஆணவம், அகந்தை. சேர்க்க வேண்டியது என்ன? தாழ்ச்சி. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆணவத்தோடு அகந்தையோடு இருக்கின்ற பொழுது கடவுள் எனக்கு வேண்டாம், கடவுள் இல்லாமல் என்னால் செய்ய முடியும் என்பதை நாம் மறைமுகமாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம் கடவுள் இல்லாமல் வாழ முடியுமா? அல்லது மனிதன் கடவுளுடைய உதவி இல்லாமல் மீட்பை பெற்றுவிட முடியுமா? நிச்சயமாக இல்லை. கடவுள் தொடக்கத்திலிருந்து இந்நாள் வரை நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, இந்த உலகம் இருப்பதும் இயங்குவதும் கடவுளுடைய இரக்கத்தினால் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. எனவே நாம் ஆணவத்தோடு அகந்தையோடு நாம் வாழ்வதை கடவுள் ஒருபோதும் விரும்புவதில்லை. மாறாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை தான் ஆண்டவர் விரும்புகின்றார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் பெற்றோர்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். ஆணவம் எப்போது அவர்களுடைய வாழ்க்கையில் வந்தபோது, அகந்தை வந்தபோது கடவுளுடைய அருள் அவர்களை விட்டு நீங்கிற்று என்று பார்க்கிறோம். அதே போல இஸ்ராயேல் நாட்டு அரசன் சவுல், அவன் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தான். போரிலே ஆண்டவர் வெற்றி கொடுத்த போதும் இந்த வெற்றி என்னால் தான் உண்டானது என்று சொல்லி எப்போது இந்த ஆணவம், இந்த அகந்தை அவனுடைய மனதிலே ஏற்பட்டதோ அப்போதே விவிலியத்திலே வாசிக்கின்றோம், ஆண்டவருடைய ஆவி அவனை விட்டு வெளியேறியது என்று வாசிக்கின்றோம். ஆனால் தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் கொண்டோர் கடவுளால் உயர்த்த பெற்றார்கள் என்று பார்க்கின்றோம். அதற்கு நிறைவான ஒரு எடுத்துக்காட்டு நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்காகட்டும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி கொண்டாள். எனவேதான் அவளுடைய பாடலிலே நாம் பாடுகின்றோம், தாழ்ந்தோரை அவர் மேன்மையாக உயர்த்துகிறார் என்று சொல்லி நாம் பாடுகின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தாழ்வுற்று நொறுங்கிய உள்ளத்தை இறைவன் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. இறைவா, தாழ்ச்சியோடு நாம் உம்மிடத்தில் வந்திருக்கின்றேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள் ஆண்டவருடைய பார்வையில் ஆசீர்வாதத்தை பெறுகின்றது. விவிலியத்திலே வாசிக்கின்றோம், லூக்கா நற்செய்தியிலே இந்த பரிசேயன் ஆலயத்திற்கு வந்து என்ன சொல்லி ஜெபித்தான்? தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டான். நான் இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதோ வாரத்தில் இத்தனை நாள் நோன்பிருக்கிறேன், பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன் என்று சொல்லி பிதற்றிக் கொண்டிருந்தான். ஆனால் ஆலயத்திற்கு உள்ளே வர முடியாத அந்த ஆயக்காரன் மார்பிலே அடித்து கொண்டான். ஆண்டவரே, நான் பாவி, என் மேல் இரக்கமாயிரும் என்று சொன்னான். ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியில் வருகின்ற பரிசேயராக இருக்கலாம், மறைநூல் அறிஞர்களாக இருக்கலாம், தலைமை குருக்களாக இருக்கலாம், விளம்பரப்படுத்தி கொண்டார்கள். நாங்கள் யோக்கியர்கள், நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று சொல்லி விளம்பரப்படுத்தி கொண்டார்கள். விளம்பரம் அல்ல, மாறாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தில் தான் கடவுள் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தை தான் கடவுள் விரும்புகின்றார். எனவே நாம் ஒவ்வொருவரும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகுவோம். ஆண்டவர் நமது தாழ்ச்சியை கண்டு நம்மை நிறைவாக உயர்த்துவார். ஆமேன்.